ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, ஸோ இப்போ பாருங்கள், டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரும் சேர்மன் வந்ததுக்கப்புறம் ஒரு நாளில் வேகமாக வந்து ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்த குரூப் டூக்கான RESULT வந்து வெளியிட்டிருக்காங்க. குரூப் டூக்கு மெயின்ஸுக்கு தனியாகவும் குரூப் டூ ஏக்கு மெயின்ஸுக்கு தனியாகவும் என்ன பண்ணியிருக்காங்க, லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே ரெண்டு தனித்தனியாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாருங்க, முதல்ல வந்து குரூப் டூ ஏ ஸோ பொறுத்தவரையிலும் குரூப் டூ ஏ சர்வீஸ்க்கான அந்த லிஸ்ட்டை வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? மெயின் ரிட்டன் எக்ஸாமுக்கான அந்த லிஸ்ட்டுங்க. ஸோ இது வரல எக்ஸாமை பொறுத்தவரை என்னைக்கு நடந்ததுன்னா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபோர்நூனில் தான் வந்து நடந்தது. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க, அதனோட நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ நம்ம எப்படி நம்ம மொபைல்லே வந்து நம்பர்ஸை சர்ச் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் பாருங்க. ஸோ குரூப் டூ ஏவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா so descriptive Tamil eligible test வந்து டெஸ்கிரிப்டிவ் ஆகும். இது அப்ஜெக்டிவ் டைப். ஓகேங்களா? பேப்பர் டூ வந்து அப்ஜெக்டிவாக வந்து நடக்க போகுதுங்க. இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு மோட்ல வந்து நடத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸோ பிப்ரவரி ரெண்டு அன்னைக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் பேப்பர் டூ எட்டாம் தேதி வந்து பார்த்தோன்னா எட்டாம் தேதிங்க பாருங்க, இது வந்து ஃபோனும் இது வந்து ஆஃப்டர்நூன். எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டூ அப்ஜெக்டிவ் டைப் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூவும் வந்து நடத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இந்த லிஸ்ட்ல வந்து பெயர் இருக்கிறவங்க, அந்த லிஸ்ட்ல நம்பர் வந்திருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சொல்லியிருக்காங்க பாருங்க. The candidates who have been admitted provisionally to the main written examination have to pay one fifty rupees. Okay, நூற்றி ஐம்பது ரூபா பே பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட ஓடிஆர் மூலமாக நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Therefore the candidates are directed pay the fees also exercise their revised option to district centers with where they is appear to main written examination for group two A services. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, உங்களோட ஓடிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க மெயின் எக்ஸாமுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்புறம் நீங்கள் வந்து யாரெல்லாம் நம்பர் வந்திருக்கோ அவங்க வந்து அப்ளை பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, the candidate who have claimed the exemption from the appearing from the Tamil eligibility test. So யாருன்னா வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து எக்ஸம்ஷன் கேட்டிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எக்ஸம்ஷன்ஸ் யாருன்னா கேட்டிருந்தீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணி ஆகணும், அதுக்கான அந்த சர்டிஃபிகேட். ஓகேங்களா? சர்டிஃபிகேட் இந்த ப்ரிஸ்கிரிப்டு. ஓகேங்களா? அந்த சர்டிஃபிகேட் வந்து என்ன பண்ணி ஆகணும், நீங்கள் வந்து பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள என்ன பண்ணி ஆகணும், அதையும் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ சர்வீஸ். ஓகேங்களா? அங்கே நம்ம பார்த்து குரூப் டூ ஏ பார்த்தோம், அதே சேம் தான் இங்கே குரூப் டூ சர்வீஸுக்கு வந்து தனியாக விட்டுருக்காங்க. ஸோ இதில் பொறுத்தவரையிலும் அதே இரண்டாம் தேதி தான் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து காமனாக நடக்குதுங்க. இது டெஸ்கிரிப்டிவ்ல நடக்குது ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான். ஓகேங்களா? குரூப் டூ ஏக்கும் சரி குரூப் டூக்கும் சரி ஒரே நாளில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நடக்குதுங்க ஃபோர் ஒன்ல. ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஃபோர் நூன் தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூவை பொறுத்தவரையிலும் இங்கே ஜென்ரல் ஸ்டடிஸ், ஓகேங்களா, பார்ட் டூ ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் டெஸ்கிரிப்டிவ் தான் வந்து நடக்க போகுது. என்னைக்குன்னா இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபோர் நூன். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபோர் நூனில் தான் வந்து டெஸ்கிரிப்டிவ் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து நடக்குதுங்க. ஆனால் குரூப் டூ ஏவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது அப்ஜெக்டிவ் டைப்ல நடக்க போகுது. அப்ஜெக்டிவ்னா ஒரு வினா கொடுத்துட்டு நான்கு கேள்விகள் கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, அதுல இருந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டாக வந்து இது நடக்க போகுது. ஆனால் இங்கே நீங்கள் குரூப் டூவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டுமே ஜென் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டாக இருக்கும், ஜென்ரல் ஸ்டடிஸ் ரெண்டுமே எப்படி எதிராப்புல இருக்கும், டெஸ்கிரிப்டிவ் சாரி டெஸ்கிரிப்டிவ் எதிராப்புல தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்போ ரெண்டாம் தேதி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் பேப்பர் டூ வந்து நடக்க போகுதுங்க. இதுவும் சேம் ப்ரொசீஜர் தான். பதினாலுல இருந்து பதினெட்டாம் தேதிக்குள்ள நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வந்து மெயின்ஸுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், பே பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதே போல தான் யாருன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் விலக்கு கேட்டிருக்கீங்க, எக்ஸம்ஷன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்க அந்த டேட்டுக்குள்ளே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, the provisional admission to main written examination is based on the claims, அதாவது age, communal category, gender, educational qualification, technical qualification, differently able to category, P S T M, post option, forester, so etcetera. இதெல்லாம் என்ன இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், உடனடியாக வந்து நீங்கள் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் என்ன பண்ணியிருக்காங்க, லிஸ்ட்டை வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ லிஸ்ட்டை பொறுத்தவரை நம்ம லிஸ்ட்டை என்ன பண்ணுவோம், நம்ம பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி டெலகிராம் குரூப்பில் வந்து நம்ம குரூப்பில் வந்து போட்டிருக்கோம். அந்த டெலகிராம் குரூப்பில் நீங்கள் என்ன பண்ணீங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை வெப்சைட்ல வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டெலகிராம் குரூப் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்க. ஸோ டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் எப்படி சார் நான் வந்து என்னோட ரிசல்ட்டை நான் வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் உங்களோட பிடிஎஃப் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா மேலே இந்த கண்ணாடி சிம்பிள் இருக்கு பாருங்க. ஓகேங்களா? இது இருக்கு பாருங்க, அந்த கண்ணாடி சிம்பிள் போல சர்ச் சிம்பிள் இருக்கும். அந்த சர்ச் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, ஓகேங்களா, ஸோ அந்த சர்ச் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாரி மேலே ஃபைண்ட் the document அப்படின்னு வருங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட உங்களோட நம்பர் உங்களோட நம்பரை நீங்கள் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இந்த இடத்துல உங்களோட நம்பரை நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ உங்களோட நம்பர் எங்கே இருக்கோ அங்கே இதே போல் என்ன பண்ணுங்க, கலர் பண்ணி காட்டும். ஓகேங்களா? ஸோ அது மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்ம நம்பர் வந்திருக்கா வந்து இல்லைன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ யார் நம்பர்லாம் வந்திருக்கு அப்படின்றத சொல்லுங்க. ஸோ வந்திருந்தா உடனடியாக அவங்க மெயின்ஸுக்கு வந்து ப்ரிப்பேர் ஸ்டார்ட் பண்ணுங்க, மெயின்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? So thank you guys. Group டூவில் வந்திருக்கீங்களா இல்லை குரூப் டூ ஏல வந்திருக்கீங்களா அப்படின்றதையும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ யார் நம்பர்லாம் வந்திருக்கோ அவங்க எல்லாருக்குமே wish you all the best. Mains நீங்கள் என்ன பண்ணணும், நல்லாவே எழுதி மெயின்ஸை நீங்கள் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து வாழ்த்திக்கிறேன். ஓகேங்களா? So thank you guys, thank you thank you so much. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே பக்கத்துல பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.